இது அதிமுக இறப்பின் தருவாயில இருக்கிற மாதிரி நான் உணர்றேன்.
இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு ஒரு புதிய நந்தவனத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறது.
அதிமுகவில் நடக்கிற அனைத்து பிரச்சனைகளுமே ஒரு காலத்தில் ஜெயலலிதாவுக்கு எதிராக செயல்பட்ட சசிகலாவை வந்து ஒரு முதன்மைப்படுத்தி அவங்கள வந்து கத்து கட்சியோட பொதுச் செயலாளராக்கி அதுக்கப்புறம் அவங்கள வந்துட்டு முதல்வராக்கிற முயற்சி தானே, அந்த முயற்சி தானே எல்லாத்தையும் ட்ரிகர் பண்ணி விட்டுச்சு.
தவிர்க்க முடியாத தலைவராக மேலெழுந்து நிற்கப் போகிறார் டிடிவி தினகரன். அவர் ஒரு வரலாற்று தேவை, வரலாற்று கட்டாயம்.
நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய அடிமை மாதிரி அவங்களுடைய அவர்களுடைய சசிகலாவும் சரி, டிடி டிடிவி தினகரனுடைய சரி, அவங்களோட புகழ் பாடும்போது உங்களுக்கு வந்து I you not
இல்லை, எனக்கு டிராவிடியன் ஐடியாலஜி தானே, எனக்கு வேற ஒரு நோக்கம் இல்லையே.
சசிகலாவுடைய அதிகபட்ச கான்ட்ரிபியூஷன் டு ஜெயலலிதா என்னன்னா more like a P A, more like a friend, more like a servant. இதுதான் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன். இவங்க தான் இந்த கட்சி கட்சியை குட்டிச்சாவராகிறாங்க அப்படின்னு.
அது அதான் எதிரிகளுடைய வாக்கு மூலம்.
சசிகலாவிடமும் டிடிவி தினகரன் அந்த மொத்த குடும்பத்து குடும்பத்தினரிடம் இருக்கிற அதிக பெரும்பான்மையான பணம் அதுதானே இவங்களை வந்துட்டு இந்த கட்சியை வந்து ஆக்கிரமிக்க உதவுச்சு.
பணம் இருந்து ஆக்கிரமிக்க முடியாது.
பொதுக்குழு உறுப்பினர்கள்லேருந்து அமைச்சர்கள்லேருந்து காசு கொடுத்து வாங்க முடியாதா?
எப்படி வாங்க முடியும்?
கூவத்தூர்ல தானே நடந்ததா சொல்றாங்க.
அப்படி ஒன்றும் இல்லையே
கூவத்தூர்ல யாருக்குமே பணம் பணம் பத்தி பேசி சப்போர்ட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்ல வரல.
சார். பணம் இருந்து ஒரு கட்சியையோ ஒரு ஆட்சியோ தீர்மானிக்க முடியாது.
இன்னைக்கு அதிமுக ஒரு ஒரு மாதிரியான அதிகபட்சமான குழப்ப நிலையில இருக்க இருக்கிற மாதிரி நான் உணர்றேன். ஏன்னா மூன்று அணிகளா பிரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை இல்லாம முன்னுக்கு பின் முரணா ஒரு ஒரு பெரிய சண்டையில இருக்கு, சண்டைக்கு மத்தியில அதிமுக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை இல்லை இல்லை, ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற பலமான செங்கிலியில் ஒரு பலவீனமான கண்ணி ஓபிஎஸ். அந்த கண்ணியை பயன்படுத்தி இந்த கட்சியை பிளப்பதற்கு வல்லாதிக்க சக்திகள் முயற்சித்தன. அந்த முயற்சியை முறியடிக்கிற வகையில் கழகத்தின் பொதுச்செயலர் சின்னம்மா அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் ஒரு ஆட்சியை அமைத்து நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஆட்சியை காப்பாற்றுவதற்கான வியூகம் வகுத்து அதற்கு பிறகு அவர் சிறை சென்று விட்டார். ஆனால் அந்த வல்லாதிக்க சக்திக்கு விலை போன அந்த பாவிகள் தொடர்ந்து இன்னும் என்ன துரோகம் செய்யலாம் என்று தொடர்ந்தவர்கள் யோசித்து கொண்டுதான் வருகிறார்கள், வந்தார்கள்.
ஓபிஎஸ்ஐ தாண்டி இப்ப இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அரசு எந்த விதத்திலையும் நாங்கள் டிடிவி தினகரன் கூட கட்டுப்பாட்ட கட்டுப்பட மாட்டோம், அந்த குடும்பத்தை விலக்கி வைப்பது மட்டுமே அதிமுகவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல அதுக்கு மறுப்பும் உள்ளேருந்தே வருது. இது இதெல்லாம் ஒரு நாடகம் மாதிரி இல்லையா?
நாடகம் மாதிரி உங்களுக்கு
அப்படிதானே பிஜேபி சொல்றாங்க, இது திட்டமிட்ட இணைப்பு. இப்போ நீங்க வந்து சசிகலா குடும்பத்தை
இல்லை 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 பி செய்ததே பிஜேபி தானே. அதாவது ரெய்டு போன்ற அச்சுறுத்தல்களை காட்டி,
அமைச்சர்களை அச்சுறுத்திட்டாங்க.
ஆமாம், அச்சுறுத்த அந்த அம அச்சப்பட்ட அமைச்சர்கள் தான் இந்த ஆயுதத்தை எடுத்திருக்கிறார்.
அப்ப அவங்கெல்லாம் ஊழல் அமைச்சர்களா?
அப்ப அவர்கள் அச்சப்படுவதை பார்த்தால் அப்படித்தான் அனுமானிக்க வேண்டியது இருக்கிறது.
அதனால என்ன லாபம்னு கேட்கிறேன். எப்படி அவங்க கால் ஊன முடியும்?
அப்படி நினைக்கிறாங்க அவங்க.
அவங்களோட ஸ்ட்ராட்டஜி தான் என்னன்னு கேட்கிறேன்.
அது அந்த முட்டாள்கள்கிட்ட தான் கேட்கணும்.
அப்ப நீங்க அவங்கள பத்திய அவங்களோட ஸ்ட்ராட்டஜி,
அவங்க அப்படித்தான் செய்வாங்கங்க. அவங்க பாசிஸ்டுகள், பாசிஸ்டுகள் இப்படித்தான் நடந்து கொள்வார்கள்.
என்னுடைய நான் நான் லஞ்சமா இல்லைன்னா ஊழல் பண்ணி சேர்த்து வச்சிருக்க சொத்தை காப்பாத்திக்க வேண்டும், என்னுடைய என்னுடைய பணத்தை காப்பாத்திக்கணும் அப்படின்றதுக்காக பிஜேபி பின்னாடி இருந்து அவங்க செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா இப்ப இருக்கிற அமைச்சர்கள்?
அம்மா இன்னைக்கு இல்லைன்னா ஜெயக்குமார் ஏன் இன்னைக்கு இன்னைக்கு சொல்றாரு? அவன் தான் கதவை மூடிட்டேங்கிறான் பன்னீர்செல்வம், கதவு திறந்தே இருக்குங்கிறார் இவர். அப்படின்னா
இப்போ தினகரன் ஒரு கட்சியுடைய அதிமுகவுடைய தலைவர், பொது துணை பொதுச் செயலாளர், அவர் ஏன் ஜெயக்குமாரை எதிர்த்தோ ஏன் ஒரு ஒரு அறிக்கை கூட விடவில்லை? இவர் வந்து நம்மளுடைய நோக்கத்துக்கு எதிராக பேசுறாரு. நடப்பது அதிமுக ஆட்சி தானே. அப்ப கட்சி தலைவருக்கு ஒரு பெரிய பவர் இருக்குல்ல.
இல்லை இல்லை, துணை பொதுச்செயலர் ரொம்ப பெருந்தன்மையானவர், ரொம்ப நயத்தக்க நாகரிகம் நிறைந்தவர். அவரால் கழகத்தில் மீனவரணி செயலாளர் பதவி பெற்றவர் ஜெயக்குமார். இப்போது நிதியமைச்சர் பொறுப்பையும் அவர்தான் வாங்கி கொடுத்தார். அவரே நன்றி மறந்து பேசுகிறார், நாகரிகம் இல்லாமல் பேசுகிறார். அதை அவர் இக்னோர் பண்ணிட்டார். அது அவருடைய பெருந்தன்மை.
அது எந்த அளவுக்கு பெருந்தன்மைன்றது என்னால புரிஞ்சிக்க முடியல. உண்மையிலே இப்படி ஒரு ஜெயலலிதா இருக்கும்போது இப்படி ஒரு நிகழ்வு,
நடக்காது. அவங்க ஸ்டைல் வேற, அது நடக்காது.
இது இது ஒட்டுமொத்தமும் மக்களை ஏமாற்றுவதற்கான நாடகமா?
ஏன் மக்களை எதுக்கு ஏமாத்தணும்?
ஏன்னா இன்னைக்கு வந்து அதிமுகவில் சசிகலா குடும்பம் இருப்பதில் யாருக்குமே விருப்பம் இல்லை.
யாருக்கும்னா
பொதுமக்களுக்கு,
எந்த பொதுமக்கள் இல்லையே.
தமிழக பொதுமக்களுக்கு. They like they Sasikala தான் வந்து தொடரணும், அவங்க தான், அவங்க அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
வேற யார் தலைமை தாங்கிறது? ஓபிஎஸ்ஆ? ஓபிஎஸ்க்கு என்ன தகுதி இருக்கு?
இல்ல ஓபிஎஸ்க்கு தகுதி இருக்குது இல்லைன்றது இரண்டாவது வாதம்
ஆ, முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் அம்மாவுக்கு கூட இருந்தாங்க இருந்தாங்க.
கூட. ஓகே, அவ்வளவுதான், அந்த ஒரு தகுதியே போதும்.
ம் ம் போதுமே.
நீங்களே உங்களுடைய பேச்சில் சொல்லியிருக்கீங்க, சசிகலாவுடைய அதிகபட்ச கான்ட்ரிபியூஷன் டு ஜெயலலிதா என்னன்னா சமைத்து கொடுப்பது, அவங்களுடைய உடல் நலத்தை பாதுகாத்துக்கிறது, போகிற இடங்களுக்கெல்லாம் ஒரு துணையாக போகிறது, more like a P A, more like a friend, more like a servant. இதுதான் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்.
இது இது கான்ட்ரிபியூஷன் நமக்கு கண்ணுக்கு தெரிந்தது. ஆனால் இந்த கட்சியினுடைய எல்லா கட்டுமானத்திலும் அவருடைய கவனிப்பு இருந்திருக்கிறது.
அப்போ ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே இன்டைரக்டா வந்து சசிகலா தான் ரூல் பண்ணியிருந்தாங்களா?
ஆமாம் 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 கூட்டணி கட்சி தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவது வரைக்கும் வியூகம் வகுத்து கொடுத்தது, அதற்கான எல்லா விதமான முன்னேற்பாடுகளை செய்ததும் அவங்க தான்.
அது இந்த ஒட்டுமொத்த அதிமுகவில் இருக்கிற எந்த அமைச்சர்களுக்கும் தெரியாதா?
வேற யாருக்கும் அந்த தகுதி தெரியுமே தெரியுமே.
தெரியாதா அவங்களுக்கு? தெரியாது. அப்புறம் ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க?
அதான் அதுதான் இந்த உலகம். குயிலை பிடித்து கூண்டில் அடைத்து கூவச் சொல்லுகிற உலகம், மயிலை பிடித்து காலை ஒடித்து ஆடச் சொல்லுகிற உலகம்.
சசிகலாவிடமும் டிடிவி தினகரன் அந்த மொத்த குடும்பத்தின் குடும்பத்தினரிடம் இருக்கிற அதிக பெரும்பான்மையான பணம் அதுதானே இவங்களை வந்துட்டு இந்த கட்சியை வந்து ஆக்கிரமிக்க உதவுச்சு.
பணம் இருந்து ஆக்கிரமிக்க முடியாது.
எப்படி
எப்படி
பொதுக்குழு உறுப்பினர்கள்லேருந்து அமைச்சர்கள்லேருந்து காசு கொடுத்து வாங்க முடியாதா?
எப்படி வாங்க முடியும்?
கூவத்தூர்ல தானே நடந்ததா சொல்றாங்க.
அப்படி ஒன்றும் இல்லையே
கூவத்தூர்ல யாருக்குமே பணம் பணம் பத்தி பேசி சப்போர்ட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்ல வரல,
சார். பணம் இருந்து ஒரு கட்சியையோ ஒரு ஆட்சியோ தீர்மானிக்க முடியாது.
பணம் மட்டுமே.
பணம் மட்டுமே தீர்மானமாக.
ஆனா அதுவும் ஒரு ஃபேக்டர்.
ஒரு தலைமைக்கான தகுதியும் ஆளுமையும் உள்ளவங்க தான் தலைமை தாங்க முடியும். பணம் இல்லைன்னா ஓபிஎஸ் இல்லாத பணமா?
அது சசிகலாவோட அதிகமாக வச்சிருப்பாரு.
ஓ, நிறைய வச்சிருக்காரு அவர். சசிகலா என்ன பொறுப்பில் இருந்தாங்க?
நீங்க சொல்ற அவங்க தானே மறைமுகமா தமிழ்நாட்டை ஆண்டாங்கன்னு சொல்றீங்க ஜெயலலிதா இருக்கும் போதே.
யாரு? ஜெயலலிதா அம்மா அவர்கள் எடுக்கிற எல்லா முயற்சிக்கும் அரணமைத்து தந்தார்கள், அடையாளம் காட்டினார்கள். பல பேருக்கு அவங்க சத்தம் இல்லாமல் உதவி இருக்காங்க. ஒரு ஒரு எந்த எந்த எதில் யாருக்கு என்ன கொடுக்கலாம் என்று டிஸ்கஸ் வரும்பொழுது அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். அப்படியெல்லாம் இருந்தாங்க.
இல்லை, உண்மையிலே நீங்க வந்து சந்திச்சிருக்கீங்க, பேசியிருக்கீங்கன்னு சொல்லி இவ்வளோ சப்போ சப்போர்ட் பண்றேன்னு சொல்றீங்க. அந்த அளவுக்கான ரொம்ப ஜென்யுவனான ஒரு எல்லாருக்கும் உதவுற மனநிலை கொண்டவங்களா சசிகலா?
ஆமாம், அதுதான் எனக்கு கவர்ந்தது. ஏன்னா அவங்க வந்து பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று கொண்டதற்கு பிறகு அம்மா கூட அந்த இடத்துக்கு வரல. எம்ஜிஆர் பிறந்த நாளுக்கு ராமாவரம் தோட்டத்துக்கு வருகிறார். அம்மா வரல. அந்த காது கேளாத ஒரு பள்ளிக்கு பதினைந்து லட்சம் தன்னுடைய பணத்தை வழங்குகிறார்.
காது கேளாத குழந்தைகளுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவில் அதற்கான கருவிகளை வழங்குகிறார்.
அது சொந்த பணம் தான், கட்சியோட பணம் இல்லை.
சொந்த பணம், பணம் இல்லை. கண் இழந்தவர்களுக்கு கண்ணாடி வழங்குகிறார். அந்த விழாவில் அவங்க பேசவே இல்லை. அந்த காது கேளாத கண் தெரியாத பிள்ளைகளோடு உட்கார்ந்து சாப்பிட்டு விட்டு சத்தம் இல்லாமல் வந்தார்கள். நான் அன்னைக்கு தான் அவங்கள பார்த்தேன். அவங்க கான்ட்ரிபியூஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு அனுமானிக்க முடிந்தது. அவங்க நான் தந்தேன்னோ என்ன,
இல்லை, இந்த அளவுக்கு பணம் எங்கேருந்து வந்தது? அவங்களோட அஃபிஷியலாக அவங்க வந்துட்டு she is not
அவங்க நிறைய business பண்ணுறாங்களே,
அவங்களுடைய
பண் அவங்க பணத்தை தான் கொடுத்தாங்க.
அந்த அளவுக்கு வருமானம் இருக்கு சசிகலா.
இருக்கு
இது அதிமுக இறப்பின் தருவாயில இருக்கிற மாதிரி நான் உணர்றேன்.
இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஒரு புதிய நந்தவனத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. ஒரு நான் பிராமின், ஒரு தமிழனுடைய தலைமை இன்றைக்கு இந்த இயக்கத்திற்கு வாய்த்திருக்கிறது. ஒரு திராவிட இயக்கம் அதனுடைய போர்க்குணத்தோடு பயணம் செய்வதற்கான ஒரு தலைமை வாய்த்திருக்கிறது. ஒரு காற்றும் வெளிச்சமும் உள்ள இடத்திற்கு கட்சி வந்து சேர்ந்திருக்கிறது. ஒரு எளிதில் சந்திக்கிற ஒரு தலைமையும், எதையும் உள்வாங்கிக் கொள்கிற ஒரு தலைமையும், எல்லோரையும் வாரி அணைக்கின்ற ஒரு பண்பும், எதையாவது சாதிக்க வேண்டும் என்கிற முனைப்பும் உள்ள ஒரு தலைமைக்கு கட்சி இப்போது வந்திருக்கிறது. காலை பத்து மணிக்கு அலுவலகத்திற்கு ஒரு பள்ளி மாணவனைப் போல வந்து நிர்வாகிகளை சந்தித்து தொண்டர்களினுடைய மனுக்களை வாங்கி படித்து மூன்று மணி வரைக்கும் தலைமை கழகத்திலே உட்கார்ந்து கொண்டு வந்திருக்கிற பகல் பகல் உணவுக்கான சோற்றை அங்கிருக்கிற நிர்வாகிகளோடு பகிர்ந்து சாப்பிட்டு ஒரு வெளிப்படைத்தன்மையோடு ஒரு ஜனநாயக பண்போடு கிடைக்கிற ஒரு தலைமை இப்போ அதிமுக கிடைச்சிருக்கு.
அதனால அதோட அழிவு வந்து
அழிவில்லை, இது இப்போதுதான் இது ஒரு புதிய அத்தியாயத்துக்கு வந்திருக்கு.
ரஜினிகாந்த் தன்னுடைய அரசியலை பத்தி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு இன்னைக்கு திராவிட கட்சிகள் மத்தியில ஒரு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும், இல்லைன்னா இவங்களை பின்னுக்கு தள்ளும்னு நினைக்கிறீங்க? ரெண்டு விஷயம். ஒன்று வந்து கருணாநிதியும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை.
அதனால தான் அவர் வர்றார், வரணும்னு நினைக்கிறார். அவரை வர அனுமதிக்கக்கூடாது தமிழ்நாட்டு மக்கள்.
என்ன காரணத்தினால?
ஜனநாயகத்தில் தீமைகளும் உண்டு. அவர் வந்தால் அது ஒரு பெரிய தீமை தமிழ்நாட்டுக்கு.
எப்படி?
அவர் இந்த சமூகத்துக்கு எந்த பங்களிப்பும் தராதவர்.
சசிகலா என்ன பங்களிப்பு தந்திருக்காங்க?
அது ரெண்ட நீங்க கேட்ட கேள்விக்கு தான் நான் பதில் சொல்றேன்.
இல்லை, நான் கேட்குறேன் அதுக்கும்.
அவங்க அதிமுகவுக்கு பங்களிப்பு தந்திருக்காங்க.
அதனால தமிழகத்துக்கு முதல்வராயிடலாம்.
ஆமா ஆமா,
டிடிவி தினகரன் முதல்வராவாரா?
அதற்கான எல்லா தகுதியும் இருக்கு.
இல்லை, அப்படி ஒரு முயற்சி இருக்குதா கட்சியிலன்னு கேட்குறேன்.
தொண்டர்கள் விரும்புறாங்க விரும்புறாங்க
உண்மையிலே விரும்புகிறாங்க. ஆனால் இவங்க வந்து ஏற்றுப்பாங்களா உங்களை இப்போ கரண்ட் அம் அமைச்சரவைகள்?
எல்லாரையும் அவரை ஏத்துக்கிற நாள் வருங்கிறனா. தவிர்க்க முடியாத தலைவராக மேலெழுந்து நிற்கப் போகிறார் டிடிவி தினகரன். அவர் ஒரு வரலாற்று தேவை, வரலாற்று கட்டாயம். அது இப்போ சீக்கிரமாக தெரிஞ்சிடும்.
ஒரு மிகச்சிறந்த இலக்கியவாதி நீங்கள், ஒரு அதிமுக பேச்சாளரையும் தாண்டி ஒன் ஆஃப் the intellectuals. நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அடிமை மாதிரி அவங்களுடைய அவர்களுடைய சசிகலாவும் சரி, டிடி டிடிவி தினகரனுடைய சரி, அவங்களோட புகழ் பாடும்போது உங்களுக்கு வந்து are you not?
இல்லை, எனக்கு டிராவிடியன் ஐடியாலஜி தானே, எனக்கு வேற ஒரு நோக்கம் இல்லையே. இந்த இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதை விட இந்த இயக்கத்தை காப்பாற்றுகின்ற இனத்தினுடைய மீட்சிக்கு விளிம்பு நிலை மக்களுக்கு சர்வீஸ் பண்ற கட்சி இது. இந்த இயக்கம் இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். இந்த இயக்கத்தை சிதைத்து சின்ன பின்னமாக்கணும்னு நினைக்கிறான். அதுக்கு அனுமதிக்க முடியாதுன்னு சொல்றேன் நான்.
இன்னொரு பக்கம் வந்துட்டு இந்த போயஸ் தோட்டத்து வீடு, எந்த அடிப்படையில் அந்த வீட்டை வந்து சசிகலா குடும்பம் வந்து தன் தன் வயத்தில் வச்சிருக்காங்க?
முதலமைச்சர் அம்மா அவர்களுடைய வீடு,
அவங்க நோ மோர் இல்லையா? அவங்க இறந்துட்டாங்க.
அம்மா இறந்துட்டாங்க.
அப்போ எந்த எந்த அடிப்படையில், on what grounds they have that?
அவங்க அந்த வீட்டில் இருந்தாங்க, இப்போ அவங்க ஜெயிலில் இருக்காங்க. அந்த வீடை பாதுகாக்கிறான், அவ்வளோதான். வேற என்ன? அந்த வீடை பயன்படுத்தலையே, பூட்டி தானே போட்டிருக்கு.
அது வந்து அதுக்கான லீகல் ஹேர் வந்து ஜெயலலிதாவுடைய தார்மீக வாரிசுகள் அப்படின்னு பார்த்தா தீபாவும் தீபக் தான். அவங்களுக்கு தானே அந்த வீ அவங்களோட சொத்துக்கள்லாம் போய் சேரணும்.
அதை கோர்ட்டு சொன்னால் கொடுத்துட்றாங்க. அதில் என்ன இருக்குது?
அது வரையும் வெயிட்டிங் தான்.
ஆமாம்,
உண்மையிலேயே இவர்கள் சொல்கிற மாதிரி நான் டிடிவி தினகரனும் சசிகலாவும் ஒதுங்கி விடுவார்களா, இல்லை இந்த அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
ஒதுங்க வேண்டும் என்பது சில பேருடைய எதிர்பார்ப்பு, ஒதுக்கிவிட வேண்டும் என்பது சில பேருடைய திட்டம். அப்போதான் இந்த கட்சியை வந்து உடைச்சு நொறுக்க முடியும். ஒரு வல்லமை வாய்ந்த தலைவர் ஏந்த வேண்டிய ஆயுதம் எதுவென்பதை எதிரிகள் தீர்மானிக்கிறார்கள். அதனால எதிரிகள் அப்படி திட்டம் போடுறாங்க. இது நடக்காது. டிடிவி தினகரன் தான் இந்த கட்சியை வழிநடத்துவார்.
ஆட்சி கலைந்தாலும் பரவாயில்லை, ஆட்சி கலைந்தாலும் பரவாயில்லை, ஊழல் அமைச்சர்கள் தானே இங்க நீங்க சொல்றபடி பார்த்தா.
ஆட்சி ஆட்சியா கட்சியானா கட்சி தான் முக்கியம்.
அப்படி ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு இல்லையே.
அதர் அந்த ஆட்சி, அதாவது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆட்சியை மக்கள் தந்திருக்கிறார்கள்.
சரி,
இந்த ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் டிடிவி தினகரன் கருதுகிறார்.
அவருக்கு எதிராக தான் செயல்படுறாங்க அமைச்சர்கள், எப்படி காப்பாற்ற முடியும்?
அது அவர் அவர் அவர்களையும் அடையாளம் கண்டு அவர்களையும் அப்புறப்படுத்தி நல்லாட்சியை தருவதற்கு டிடிவி தினகரன் முயற்சி எடுக்கிறார். அந்த முயற்சி வெற்றி பெறும்
உங்களுடைய கருத்துப்படி டிடிவி தினகரன், சசிகலா இவங்களுடைய இவங்க தொடர்ந்து கட்சியில் நீடித்தால் மட்டுமே இந்த கட்சி வந்து அடுத்த நிலைமைக்கு வளர்ச்சி அடையும்ன்றீங்க.
கண்டிப்பாக.
அதுக்கு அதுக்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்டா ஒரு கருத்து இருக்கு, இவங்க தான் இந்த கட்சியை கட்சியை குட்டிச்சாவராக்குறாங்க அப்படின்றது.
அது அதான் எதிரிகளுடைய வாக்குமூலம், அதான் எதிரிகளுடைய திட்டம்.
அது உண்மை இல்லை.
இல்லை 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 இல்லை, அப்படி ஒரு ஆளை நீங்க சொல்லுங்க.
இல்லை, அப் ஒரு ஜனநாயக கட்சியில் அப்படி ஒரு எந்த எந்த ஒரு முயற்சியுமே நடக்கலையே. ஒரு எலெக்ஷன் வச்சு தேர்ந்து தேர்வு செய்து தேர்வு செய்திருக்கலாம்.
பொதுக்குழு கூட்டி தான் தேர்வு பொதுக்குழு கூட்டி தான் தேர்வு செய்தாங்க.
இல்லை, உங்களுடைய பேசிக் ரூல்ஸே அது பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட முடியாதுன்னு தானே வந்து பைலா சொல்லுது.
பொதுக்குழு தாங்க தீர்மானிக்கணும்.
ஒரு ஒரு தொண்டனும் வாக்களித்து
அம்மா ஒவ்வொரு, அதாவது ஒரு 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 கிளைக்கழகம் இருக்கும். நான் என் கிராமம் மணக்காவிளை, ஒரு கிளைக்கழகம் இருக்கும். இருபத்தஞ்சி பேர் நாங்கள் மெம்பர். நாங்கள் ஒரு செயலாளரை தேர்ந்தெடுப்போம். அந்த செயலாளர் ஒரு ஒன்றிய செயலரை தேர்ந்தெடுப்பார். அந்த ஒன்றிய செயலர் மாவட்ட செயலரை தேர்ந்தெடுப்பார். அந்த மாவட்ட செயலர் ஒரு பொதுச் செயலரை தேர்ந்தெடுப்பார். இதுதான் க இதுதான்
இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஓபிஎஸும் சரி ஸ்டாலினும் சரி ரெண்டு பேரும் விரைவில் தேர்தல் வந்தே தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. தமிழக மக்களுக்குமே இந்த ஆட்சியை கலைச்சிறது நல்லது அப்படின்ற மாதிரி.
எந்த எம்எல்ஏயும் விரும்ப மாட்டாங்க.
ஏன்னா அவங்க நிறைய காசு செலவு பண்ணியிருக்காங்க, பணம் எடுக்கணும், திருப்பி ரிட்டர்ன் எடுக்கணும் இல்லையா?
இல்லை இல்லை, எந்த எம்எல்ஏயும் ஒரு தேர்தல் வர்றதை விரும்ப மாட்டாங்க. ஸ்டாலினை தவிர்த்து அந்த கட்சியில் இருக்கிற திமுக எம்எல்ஏக்களை விரும்பலை.
என்ன காரணம்?
செலவழிக்கணும்ல தேர்தலுக்கு. என்னோடு பயணித்து வந்த மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களை நான் இன்னைக்கு பார்த்தேன். அவர் சொல்றார், அவருக்கு என்ன தெரியும், நாங்கள் படுற பாடு எங்களுக்கெல்லாம் தெரியும், தேர்தலெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு எம்எல்ஏக்கள், எந்த கட்சி எம்எல்ஏ அதை தான் சொல்லுவாங்க. நாட்டு மக்கள் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதிமுகவுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த ஆட்சியை கொண்டு செல்ல வேண்டும் என்று தினகரன் திட்டமிடுகிறார்.
ஆனா அவருடைய பேச்சுக்கு தான் இடம் இல்லையே. எப்படி தினகரன் திட்டமிடுகிறார்? ஆனா அவர் வந்து
கேட்பார்கள் கேட்பார்கள் கேட்கிற இடத்துக்கு அவர் கொண்டு வருவார்.
சசிகலா வந்து ஒரு அறுபது நாள் பொறுத்திருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான அர்த்தம் என்ன?
இல்லை, ரெண்டு அணியும் ஜாயின் பண்ணதுக்கு இவங்க இடைஞ்சலாக இருக்கிறது மாதிரி டிடிவி தினகரன் இடைஞ்சலாக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. பேசாம இரு, பார்ப்போம் என்ன இணைகிறாங்களான்னு பார்ப்போம்னு. இணைய இப்போ நேற்றுக்கு தான் புல் ஸ்டாப் வச்சுட்டாரு பன்னீர்செல்வம், இன்னும் ஒன்றும் இல்லை.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், உங்களுடைய டைம் எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்ததுக்கு.